முருகா சரணம். அழகாய் அமர்ந்துள்ளாய் வண்ணமயில் மீது, அழகாய் அமர்ந்துள்ளாய் வண்ணமயில் மீது, உன் அங்கமெங்கும் மணக்கும் சந்தனம் ஜவ்வாது, உன் அங்கமெங்கும் மணக்கும் சந்தனம் ஜவ்வாது, அழகாய் அமர்ந்துள்ளாய் வண்ணமயில் மீது. மழலையாய் தவழ்ந்தாய் கார்த்திகை பெண்களிடம், மழலையாய் தவழ்ந்தாய் கார்த்திகை பெண்களிடம், மால்மருகா உன்னால் மறைந்திடும் சங்கடம், மால்மருகா உன்னால் மறைந்திடும் சங்கடம், மால்மருகா உன்னால் மறைந்திடும் சங்கடம். அழகாய் அமர்ந்துள்ளாய் வண்ணமயில் மீது, உன் அங்கமெங்கும் மணக்கும் சந்தனம் ஜவ்வாது, அழகாய் அமர்ந்துள்ளாய் வண்ணமயில் மீது. முழங்கும் உன் தளத்தில் நாதஸ்வர மேளம், முழங்கும் உன் தளத்தில் நாதஸ்வர மேளம், முருகானி தேரில் வருவாய் ஊர்கோலம், முருகானி தேரில் வருவாய் ஊர்கோலம். வழங்கு வரம் எமக்கு வரும் வசந்த காலம், வழங்கு வரம் எமக்கு வரும் வசந்த காலம், வடிவேலானி வாய்மையின் அடையாளம், வடிவேலானி வாய்மையின் அடையாளம், வடிவேலானி வாய்மையின் அடையாளம். முழங்கும் உன் தலத்தில் நாதஸ்வர மேளம், முருகானி தேரில் வருவாய் ஊர்கோலம், வழங்கு வரம் எமக்கு வரும் வசந்த காலம், வடிவேலானி வாய்மையின் அடையாளம், வடிவேலானி வாய்மையின் அடையாளம். அழகாய் அமர்ந்துள்ளாய் வண்ணமயில் மீது, உன் அங்கமெங்கும் மணக்கும் சந்தனம் ஜவ்வாது.
மழலையாய் தவழ்ந்தாய் கார்த்திகை பெண்களிடம், மால்மருகா உன்னால் மறைந்திடும் சங்கடம். மால்மருகா உன்னால் மறைந்திடும் சங்கடம். அழகாய் அமர்ந்துள்ளாய் வண்ணமயில் மீது, உன் அங்கமெங்கும் மணக்கும் சந்தனம் ஜவ்வாது. பழமும் பாலும் கலந்துனக்கு ஊட்டிடுவோம், பக்தி பாசுரங்களை உன் முன்னே மீட்டிடுவோம். பழமும் பாலும் கலந்துனக்கு ஊட்டிடுவோம், பக்தி பாசுரங்களை உன் முன்னே மீட்டிடுவோம். கழல்தனில் நாங்கள் நிழல்தனை கேட்டிடுவோம். கழல்தனில் நாங்கள் நிழல்தனை கேட்டிடுவோம். காணிக்கையாய் அன்பை தந்து கற்பூர தீபம் காட்டிடுவோம். காணிக்கையாய் உனக்கு அன்பை தந்து கற்பூர தீபம் காட்டிடுவோம். பழமும் பாலும் கலந்துனக்கு ஊட்டிடுவோம், பக்தி பாசுரங்களை உன் முன்னே மீட்டிடுவோம். கழல்தனில் நாங்கள் நிழல்தனை கேட்டிடுவோம். காணிக்கையாய் உனக்கு அன்பை தந்து கற்பூர தீபம் காட்டிடுவோம். கற்பூர தீபம் காட்டிடுவோம். அழகாய் அமர்ந்துள்ளாய் வண்ணமயில் மீது, உன் அங்கமெங்கும் மணக்கும் சந்தனம் ஜவ்வாது. சுழலில் உழல்வோரை விடுவிக்கும் வேலா, எங்கள் சுமைகளை இறக்கி சுகம் தரும் சீலா. குழப்பத்தை எல்லாம் தவிர்க்கும் தயாலா, குன்றுகள் தோறும் குடிகொண்ட சீலா. சுழலில் உழல்வோரை விடுவிக்கும் வேலா, சுமைகளை இறக்கி சுகம் தரும் சீலா. குழப்பத்தை எல்லாம் தவிர்க்கும் தயாலா, குன்றுகள் தோறும் குடிகொண்ட சீலா, குடிகொண்ட சீலா. அழகாய் அமர்ந்துள்ளாய் வண்ணமயில் மீது.